வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு அரசியல்ல முக்கியமான டாபிக்கை பார்க்க போறோம். என்ன டாபிக்? இன்னைக்கு தமிழக பாஜக ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க, முற்றுகை போராட்டத்தை. டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட போறோம், எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அழைப்பு விட்டிருந்தாரு. எதுக்காக? அமலாக்கத்துறை மூன்று நாட்களாக டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தில் ரைடு விட்டாங்க. அந்த சோதனையின் முடிவுல அவங்க என்ன அறிவிச்சாங்க தெரியுமா? ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் வந்து நடந்திருக்கு, முறைகேடு வந்து நடந்திருக்கு. பார் லைசன்ஸ் விட்டுறதுல இருந்து ஆரம்பிச்சு மது ஆலைகள்ட்ட இருந்து மதுபானங்களை கொள்முதல் பண்ற வரைக்கும் ஊழல் ஆயிரம் கோடி பிளஸ் அப்படின்னு இடி அறிவிச்சாங்க. இடியுடைய இந்த அறிக்கை எதிரொலியாக தமிழக பாஜக தலைவர் என்ன அறிவிச்சாருன்னா, வர திங்கட்கிழமை, அதாவது இன்னைக்கு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட போறோம். எதனை வலியுறுத்தி? இந்த டாஸ்மாக் மினிஸ்டராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் பதவி விலகணும், அவரை பதவியை விட்டு நீக்கணும். ஆல்ரெடியே அவர் போக்குவரத்து துறையில செய்த ஊழல் காரணமாக ஒன்றரை வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சிறையில வந்து இருந்தாரு. அமலாக்கத்துறை கேஸ்ல ஒன்றரை வருடம் சிறையில இருந்தாரு. கோர்ட்டே பல முறை சொன்னாங்க, சிறையில இருக்கும்போது அமைச்சராகவே தொடர்ந்தாரு, இது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது அப்படின்னு கோர்ட்டு பல முறை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப கூட அவர் ஆதாரத்தை கலைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அவர் அமைச்சராக தொடரமாட்டேன்னு சொல்லி தான் அவர் வந்து ஜாமீனே வாங்கினாரு. அதனால அவருடைய ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும். ஜாமீன்ல வெளிவந்த மூணாவது நாளே மறுபடியும் அமைச்சராக கண்டினியூ ஆகுறாரு, அமைச்சர் பதவி ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. எங்களுடைய டிமாண்டு, இந்த டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இடி சொல்லியிருக்காங்களே, இதுக்கு பொறுப்பேற்று செந்தில் பாலாஜி வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இதுக்காக தான் இந்த ப்ரொடெஸ்ட் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை போராட்ட களத்துக்கு வரதுக்கு முன்பாகவே கைது பண்ணியிருக்காங்க. நிறைய பாஜக தலைவர்களை வீட்டு சிறையில வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலை அவர்கள் அவருடைய தலைமையில தான் ப்ரொடெஸ்ட். அந்த போராட்ட களத்துக்கு போகக்கூடிய வழியில் அவரை தடுத்து நிறுத்தி அவரையும் கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கு அண்ணாமலை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எத்தனாம் தேதி எங்க போராட போறோம் அப்படின்னு சொன்னதுனால தானே எங்களை வந்து கைது பண்ணியிருக்கீங்க. இனி நாங்கள் என்ன தெரியுமா பண்ண போறோம், எப்போ போராட போறோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல மாட்டோம். திடீர்னு ஒரு மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கும் பாருங்க. எப்போ போராட போறோம், எங்க போராட போறோம் அப்படிங்கிறத சொல்லாம திடீர்னு போராட்டத்தை நாங்க நடத்தினா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரம் கோடி பிளஸ் அப்படிங்கிறது சும்மா ஒரு பாயிண்ட் தான். ஆனா இந்த டாஸ்மாக் ஊழலை பொறுத்த வரைக்கும், என்னைய பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கும். டெல்லியில லிக்கர் ஸ்கேம்ல முதன்மை குற்றவாளி யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால். ஏ டூ யாரு? மணிஷ் சிசோடியா. அதே தான் தமிழகத்திலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டாஸ்மாக் ஊழல்ல தமிழகத்துல முதன்மை குற்றவாளியாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பேரும் ஏ டூவாக செந்தில் பாலாஜியுடைய பேரும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இடி அவங்களுடைய விசாரணை எல்லாத்தையும் முடிச்சு அந்த குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ணுவாங்கல்ல, அந்த ரிப்போர்ட்ல இருக்கும் பாருங்க, ஸ்டாலின் அவர்கள் ஏ ஒன் அப்படின்னும் செந்தில் பாலாஜி ஏ டூ அப்படின்னு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த பிரஸ் மீட், அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஏ ஒன் அப்படின்னு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொன்னது இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பிரேக்கிங் நியூஸா பார்க்கப்படுது. பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. இந்த சூழல்ல பாஜகவுடைய தலைவர்களை அண்ணாமலை அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு வானதி சீனிவாசன் அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், வினோஜ் பி செல்வம் அவர்கள், இது மாதிரி பாஜகவுடைய ஒட்டுமொத்த ஹெச் ராஜா அவர்கள், இது மாதிரி எல்லாத்தையும் கைது பண்ணியிருக்காங்களா? இதன் எதிரொலியாக இப்போ பாஜகவினர் என்ன தெரியுமா பண்றாங்க? சமூக வலைதளத்தில் ட்விட்டரில் தொடை நடுங்கி திமுக அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை இந்திய அளவில் ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த டாபிக்கு பாஜகவுடைய தலைவர்கள் கைது செய்யப்பட்டது, அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டு, இது இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். திமுகவோட கூட்டணி கட்சியில் ஒன்றாக இருக்கக்கூடிய விசிகா இருக்காங்களே, அதனுடைய தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக பாஜக போராடுவதை வரவேற்கிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அது திருமாவளவன் அவர்கள் பாஜகவுடைய போராட்டத்தை வரவேற்கிறாரா? மழை வரப்போது பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இன்னொரு சில பேர் என்ன போடுறாங்கன்னா, அது ஒன்றும் இல்லை, இந்த தொகுதி பங்கீடு பற்றிய கணக்கு தான். இப்படி பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசினா ரெண்டு மூணு தொகுதிகள் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பேரம் பேசுறதுக்காக தான் திருமாவளவன் அவர்கள் பாஜகவுடைய இந்த புரொட்டஸ்ட்டை வந்து வரவேற்று ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. வேற ஒன்றும் கணக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.